கடவுள் வந்து லைஃப்பில் யாரையுமே எப்பவுமே கஷ்ட தெரிஞ்சு கஷ்டப்படுத்துறது கிடையாது, யாரையும் கைவிட்டதும் கிடையாது. இருந்தாலும் சில சுச்சுவேஷனில் கடவுள் உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. இருந்திருந்தால் கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நமக்கு இந்த நிலைமை இருக்குமா, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்குமா அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க சில பேர்னா, கடவுள் எல்லா விதத்துலேயும் எல்லா நேரத்துலேயும் உங்களை கை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கையை பிடிக்கிறதுக்கு உங்களால் முடியல, நீங்கள் பார்க்கல. ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு இன்ட்யூஷன், அந்த விஷயத்தையே நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்கல. உங்களை மனசு என்ன சொல்கிறதுன்னு கேட்கல. சரி, கடவுளாவது கை கொடுக்குறாங்க, அதையாவது பார்த்து பிடிச்சிட்டு நம்ம மேலே வரலாம், ஏதோ ஒரு பாதை கட கடவுள் காட்டுறாரு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கணும். அதுவும் உங்களுக்கு தெரியல. நான் கடவுள் எனக்கு இன்னும் கன்ஃபியூஷனாக தான் வச்சிட்ருக்கிறாரு, எந்த பாதை போகிறதுன்னு எனக்கு தெரியல. இப்படி ரெண்டு பாதைக்கு நடுவில் என்னை நிறுத்திட்டாங்களே, நான் இந்த பக்கம் போகிறதா இல்லை அந்த பக்கம் போகிறதா இல்லை பின்னாடி வந்த வழியே போகிறதா இல்லை உட்காந்துடுறதா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். கடவுள் உங்களுக்கு பாதை கொடுத்துருக்குறாரு. உங்களை டெட் எண்டில் கொண்டு போய் விட்டுறல, வழியே இல்லாத ஒரு இடத்துல சுச்சுவேஷனில் உங்களை விடலை, உங்களுக்கு வழி கொடுத்துருக்காரு. அது பார்க்குற உங்களோட கண்ணோட்டம் மாற்றுங்க. ரெண்டு வழி இருக்குது, அது முடியல, வழி இருக்குது, சான்ஸ் இருக்குது. சரியா? இது யாருக்குன்னு தெரியாது. மெசேஜ் வந்துச்சு.